ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த பகுதியில் நாம் Osteichthyes அப்படின்னு சொல்லக்கூடிய Bony fishes பற்றி பார்க்கலாம். இந்த மீன்கள் பொதுவாகவே மெரைன் அண்டு ஃப்ரெஷ் வாட்டர், கடல்லையும் இருக்கும் நன்னீர்லேயும் இருக்கும். இதுங்க உடம்பு உள்ளே பார்த்தீங்கன்னா எண்டோஸ்கெலிட்டன் நம்மளுக்கு இருக்கிற மாதிரி தான். எண்டோனா உள்ள எலும்புகள் எண்டோஸ்கெலிட்டனாக இருக்குது. அப்புறம் மீன்கள் வந்து எல்லாமே ஸ்பிண்டில் ஷேப்டாக இருக்குது. ஸ்பிண்டில் ஷேப்னால் உங்களுக்கு தெரியும். ஸ்கின் பார்த்திங்கன்னா மூன்று விதமான ஸ்கேல்களால் இந்த வகை மீன்கள் போர்த்தப்பட்டிருக்கு. இந்த ஸ்கேல்ஸ் பார்த்திங்கன்னா கேனாய்டு, சைக்ளாய்டு, அப்புறம் டீனாய்டு ஸ்கேல்ஸால் இருக்குது. ரெஸ்பிரேஷன் பார்த்திங்கன்னா சுவாசம். ஒவ்வொரு சைடும் இந்த ஃபிலமெண்டஸ் கில்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த செவில்கள் காணப்படுகின்றன. இந்த ஃபிலமெண்டஸ் கில்ஸை ஓப்பர்குளம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூடி போர்த்தப்பட்டிருக்கும். நம்ம மீன் கடைகள்லாம் மீன் வெட்டும் போது பார்த்துருப்போம். அந்த செதிலுக்கு மேலே ஒரு கப்பு மாதிரி ஒன்று இருக்கும். அதுதான் வந்து ஓப்பர்குளம். ரெண்டு பக்கமும் இருக்கும். ஏர் பிளாடர் வந்து இருக்குது. ஏர் பிளாடர்னால் காற்று வரைகள், இந்த கா காற்று பைகள். இவங்க வந்து சில நேரங்களில் கட்டோட கனெக்ட் ஆகியிருப்பாங்க, சில சில உயிரினங்களில் வந்து கனெக்ட் ஆகாமல் இருப்பாங்க. இப்போ கட்டுனா என்னென்னா உணவு பாதை, உணவு பாதை குழலோட கனெக்ட் ஆகி இருக்கும், சிலது இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஏர் பிளாடர் எதுக்காக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா லங் ஃபிஷ்ஷஸ் மாதிரியான மீன்களில் கேசியஸ் எக்ஸ்சேஞ்சுக்காக காணப்படுது. அதே மாதிரி ரே ஃபின்டு ஃபிஷ்ஷஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஏர் பிளாடர் பயான்சிங் எஃபெக்ட், பயான்சின்னா மிதக்கிறது, அதுக்காக இந்த ஏர் பிளாடர் பயன்படுத்தப்படுது. ஹார்ட் இந்த ஃபிஷ்ஷஸில் பார்த்தீங்கன்னா டூ சேம்பர்டு, ரெண்டு அறைகளை கொண்ட ஹார்ட் இருக்குது. வென்ட்ரலி பிளேஸ்டு, வென்ட்ரலினா வயிற்றுப்புறம் கீழ்ப்பகுதியில் பிளேஸ் ஆகியிருக்கு. எக்ஸ்க்ரீட்டரி ஆர்கன், கழிவு நீக்க உறுப்பாக மீசோநெஃப்ரிக் கிட்னிஸ் இருக்கான். அதுதான் வந்து கழிவு நீக்கம் செய்து உடம்புல இருந்து. பொதுவாகவே மீன்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா அமோனோடெலிக், அமோனியாவை தன் கழிவாக வெளியேற்றும். நம்மளாம் யூரியாவை வெளியேற்றுறோம் இல்லையா, நம்மளாம் வந்து யூரோடெலிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அரு அமோனோடெலிக், அப்புறம் வந்து யூரிகோடெலிக், இந்த மாதிரி மூணு வகை இருக்குது. யூரிகோடெலிக்னா யூரிக் ஆசிடை வந்து கழிவாக வெளியேற்றும் உயிரினங்கள். இந்த பல்லிலாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் பேஸ்ட் மாதிரி கழிவை வெளியேற்றுறது பறவைகள் இவங்கெல்லாம். செக்ஸஸ், இதனுடைய பால் பார்த்திங்கன்னா செப்பரேட், ஆண் பெண்ணுன்னு தனித்தனி மீன்கள் காணப்படுது. எக்ஸ்டர்னல் ஃபெர்டிலைசேஷன், பொதுவாக மீன்களில் ஃபெர்டிலைசேஷன் எல்லாமே எக்ஸ்டர்னலாக தான் நடைபெறும். ஓவிபெரஸ், முட்டையிடும் தன்மை கொண்ட உயிரினங்கள். கடைசியாக எக்ஸாம்பிள்ஸ் கொஞ்சம் பார்த்துடலாம். எக்ஸோசிட்டஸ், அதாவது flying fish, hippocampus, sea horse, Labeo, rohu வகை மீன்கள் கேள்விப்பட்டிருப்போம். கட்லா, இந்த கண்ட மீன் சொல்லக்கூடிய கட்லா கட்லா, எக்கினியஸ், சக்கர் ஃபிஷ், கடைசியாக டீரோஃபில்லம், ஏஞ்சல் ஃபிஷ். இதில் ஏதாவது ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் நீங்கள் எழுதினாலே போதும். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம ஹெமிகார்டேட்டா பற்றி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.